எப்ப சோனி, உனக்கு ஸ்கூலுக்கு நேரம் ஆகலையா? சும்மா இருப்ப, படிச்சுக்கிட்டு இருக்கேன்ல. எத்தனை தடவை சொன்னாலும் நீ திருந்த மாட்ட. கடைசி நேரத்தில் இப்படி படிக்காத மாங்கு மாங்குன்னு படிச்சதெல்லாம் மண்டையில் ஏறாதுன்னு சொன்ன கேக்கியவ நீ. அதான் நீ தான் நல்லா படிச்சிருக்கியே, கண்டிப்பாக நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். அந்த அளவுக்கு நீ நல்லா உனக்கு இப்போ தெரியும், பயப்படாம போவ. பயமா இருக்குவே. தமிழ் நல்லா எழுதிட்டேன், இனிமே இன்னைக்கு இங்கிலீஷ்ல அதான் கொஞ்சம் பயமா இருக்கு. நான் உனக்கு வச்ச டெஸ்ட்டில் ஓரளவுக்கு நல்லா தான் எழுதினேன், அதனால ஒன்றும் பயப்படாத, நல்லா தான் எழுதுவேன், நீ ஈஸியாக தான் வரும், போ தைரியமா. இப்ப நீ அசால்ட்டா சொல்றா, எனக்கு இங்கிலீஷ்னாலே கொஞ்சம் பயம்தாம்ப. நீ கேட்ட கொஸ்டின் கேட்காம வேற கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவேன், அதான் பயமா இருக்கு. எப்படி கேட்டாலும் புக்குக்குள்ள இருந்து தானே கேட்க போறாங்க, புக்கை தாண்டி வெளியில இருந்து கேட்க போறது இல்லைல்ல. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் எழுதுவேன், பயப்படாம முத போ. உனக்கு பயம்தான் மிகப்பெரிய எதிரியே, அதனால பயப்படாத, அசால்ட்டாக எழுதலாம். அப்படியே மனசை கொஞ்ச நேரம் அமைதியாக வச்சிரு, அப்பதான் உனக்கு அப்படியே தெளிஞ்ச தண்ணி மாதிரி நீ நல்லா தெளிவாக இருப்ப. ம், நீ சொல்றதெல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா டென்ஷன்ல இருக்க எனக்கு தானே தெரியும் அதோட கஷ்டம் என்னன்னு. அதான்ப நான் என்ன சொல்றேன்னா, அந்த பிரச்சனையை நீ பக்கத்துல வச்சு பார்க்காத, பக்கத்துல இருந்து வச்சு பார்க்கும்போது அது பெருசாக தான் தெரியும். அப்படியே தூரமாக வச்சுட்டு நீ தள்ளி நின்று பாரு, உனக்கு அந்த இது சின்னதாக தெரியும், அவ்வளோதான். இவ சந்தியா, காலையில இந்த மாதிரி தத்துவம் சொல்லி என்ன சாவடிக்காம கொஞ்ச நேரம் தனியா என்னை விடு ப்ளீஸ், தயவு செய்து இடத்த காலி பண்ணு. உனக்கு காலேஜுக்கு லேட் ஆகலையா? கிளம்பு, லேட் ஆக போகுது. சரி போ, என்னமும் பண்ணு. நல்லது சொன்னா உனக்கு பொறுக்காத. நீ எனக்கு எந்த நல்லதும் பண்ணாண்டாமா, தயவு செய்து நீ இந்த இடத்த காலி பண்ணு, அதுவே நீ எனக்கு செய்யற பெரிய நல்லதுதான். சீ, இப்படி சொல்லிட்ட பத்தியாவ நீ? போ போ போ, வெறுப்பேத்தாத. இன்னும் கொஞ்ச நேரத்துல பூ மாதிரி வந்துருவா, நான் கிளம்பணும். இந்த பேராகிராஃபை நான் ரீட் பண்ணிட்டு போனேன்னா சைக்கிள்ல போகும்போது அப்படியே கொஞ்சம் மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டே போவேன், எனக்கு சரியா இருக்கும். நீ கிளம்பு, இடத்த காலி பண்ணு. எம்மா சோனியா, சந்தியா, கிளம்பிட்டியாளா பள்ளியோடத்துக்கு? ஆ கிளம்பிட்டாமா. கிளம்பிட்டியா? சுவாரதுங்கிலேயே என்ன? இந்தா சோனி, ரெண்டு வாய் அம்மா தோசை பிச்சு தரேன், அப்படியே தின்னுக்கிட்டே படி. என்ன அம்மா, எனக்கு காலையில சாப்பாடெல்லாம் ஒன்றும் வேண்டாமா, ஏற்கனவே எனக்கு ஒரு மாதிரி வயிற்ற கலக்குது. ஐயா, இந்த சோனி பயத்திலே பீச்சிருவா போல இருக்கே. எம்மா, இவளை ஒழுங்கா வாயை முடிக்கிட்டு போக சொல்லு. இவ தான் காலேஜுக்கு கிளம்பிட்டாளா, அவளுக்கு நேரம் ஆச்சுன்னா போக வேண்டியதானே, எதுக்கு என்ன தேவையில்லாம வெறுப்பேத்திக்கிட்டு இருக்கா? நானே டென்ஷன்ல இருக்கேன். இல்ல சந்தியா, நீ காலேஜுக்கு கிளம்பிட்டேன்னா போ, அங்க தட்டில் எடுத்து வச்சிருக்கேன் உனக்கும் தோசை சுட்டு, அதை எடுத்து சாப்பிட்டுட்டு நீ சோறெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், எடுத்துக்கிட்டு போ, பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பு. பரிச்சை எழுத போற பிள்ளையே வெறுப்பேத்திக்கிட்டு இருக்காத காலையிலே. எம்மா, அவ நேத்தே நல்லாதாம்மா படிச்சு டெஸ்ட்லாம் எழுதுனா, அவ சும்மா தேவையில்லாம பயந்துகிட்டு இருக்கா. அவளை முத பயப்படாதன்னு சொல்லு, நல்லா தான் படிச்சிருக்காம்மா.
எல்லா தடவையும் விட இந்த தடவை சூப்பராகவே அவ எழுதுனா என்கிட்ட டெஸ்ட்டு.
சரி சரி, நான் சொல்லியே நீ கிளம்பு. உனக்கு காலேஜ் பஸ் வந்துற போது வேற அதை விட்டுட்டேன்னு வந்து நிற்காத.
சரி, என்னமோ பண்ணுங்க. சரிம்மா, நான் காலேஜ் போயிட்டு வரேன் இப்போ.
சாப்பாடு பாடெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், எடுத்துக்கிட்டு சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு கிளம்பு. வேற சாப்பிடாம கிளம்பிடாத. நான் இவளுக்கு ரெண்டு வாயை ஊட்டி விட்டுட்டு இவளையும் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி விட்டுட்டு நான் வேற தோட்டத்துக்கு போக வேண்டிய கிடக்கு. தோட்டத்தில் நிறைய வேலை கிடக்குன்னு உங்க அப்பா வர சொன்னாரு. சாயங்காலம் வர லேட் ஆச்சுன்னா நான் கதவு மேலே பூட்டிட்டு சாவியை வைக்க என்ன?
ஆ சரிம்மா. எவ சோனி, ஆல் the best.
இப்ப கிறுக்கி, எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் எனக்கு ஆல் the best சொல்லாதேன்னு. ஆல் the best சொன்னாலே எனக்கு வழங்காதவே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை loose. All the best, all the best. நல்லா எழுதுன.
எம்மா பாரு போய் இவளை. சரி சரி, இதுல என்ன இருக்கு? அது எல்லாம் பரிச்சை நல்லா எழுதுன்னு சொல்லியது தானே. எனக்கு அப்படி யாரும் சொன்னாலே எனக்கு வழங்காது தெரியுமா? பே. சரி அம்மா ரெண்டு வாய் அள்ளி தானே, முதல்ல சாப்பிடு, சாப்பிட்டுக்கிட்டே படி. எம்மா வேண்டாம்மா ப்ளீஸ் பே, நான் எக்ஸாம் ஹாலில் உட்காந்துருக்கணுமா இல்லைன்னா பாத்ரூம்ல போய் உட்காந்துருக்கணுமா சொல்லு? இல்ல ஒரு தோசை கூட திங்க முடியாது உனக்கு. பரிச்சை எழுத போற புள்ள தெம்பா உட்கார்ந்து எழுதாண்டாமாக்கம் பரிச்சைய. எம்மோ எனக்கு பரிச்சை எழுதி முடிக்க வரைக்கும் இப்படிதான் இருக்கும். எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் நல்லா தான் இருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரம் விடு, பூ மாதிரி வந்தப்புறம் என்னைய கூப்பிடு, நான் வாரேன். இல்ல ஒரு தோசை தின்னுட்டு போ, வேற உட்கார்ந்துருக்காண்டாமா பரிச்சை எழுதுற வரைக்கும் மதியம் வரைக்கும். எம்மா எனக்கு எதுவும் வேண்டாம் ப்ளீஸ் பே, புரிஞ்சிக்க. நீ மதிய சாப்பாடு எடுத்து வச்சிருக்கல, அது மட்டும் போதும் எனக்கு. நான் மதியம் எக்ஸாம் எழுதிட்டு சாப்பிட்டுக்கிடுவேன். என்னமோ போ. சரி வந்து சாமியை கும்பிடு, சாமியை கும்பிட்டு பரிச்சை எழுத போ. ஆ ஆ வாரேன் வாரேன். என்ன பிள்ளைகளோ ஒரு பேச்சும் கேட்காண்டேக்குதுவே. சரிம்மா நான் போயிட்டாரே. ஆ சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வந்தேன். பார்த்து பரிச்சை எழுது. ஆ சரிம்மா. இந்த பிள்ளை பரிச்சை எழுதிருவா, இந்த பையன் எப்படி பரிச்சை எழுதுவான்னு தான் தெரில. காலையிலே வேற பூமாரிக்கு முன்னாடி கிளம்பி போனான். பள்ளிக்கூடத்துக்கு தான் போறானா இல்லை வேற எங்கேயும் போறானான்னு தெரியலையே. பரிச்சை எழுதி பாஸ் ஆகல இந்த வருஷம், அப்பதானே இருக்கு இவனுக்கு. மேடம் சீக்கிரமா வந்து பஸ் ஸ்டாப்ல நிற்க மாட்டீங்களோ? உங்களுக்காண்டி பஸ் காத்து நிற்கணுமோ? ஒடி வந்துதான் ஏறியது.
எப்ப சீக்கிரம் கிளம்பிட்டேன் பே. எங்கள் தங்கச்சிக்கு எக்ஸாம்ல அவள் பயந்துக்கிட்டே இருந்தா, அதனால அவளை கொஞ்சம் சமாதானப்படுத்திக்கிட்டு இருந்தேன். அதில் கொஞ்சம் லேட் ஆயிட்டு.
அம்மா எப்படி எழுதுனாலாம் பரிச்சை? நல்லா எழுதுனாலாமா தமிழ்?
ஆமாம், அது நல்லா ஈஸியாக இருந்ததா, நல்லா எழுதுனேன்னா. இங்கிலீஷ்க்கு தான் பயமாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டு பயந்துக்கிட்டே இருந்தா. அவளுக்கு கொஞ்சம் இங்கிலீஷ் வராதா, அதனால பயப்பட்டுக்கிட்டே இருந்தா.
அதான் நீ தான் ஹெவியா கோச்சிங் கொடுத்துட்டு இருக்க போல இருக்க உங்க தங்கச்சிக்கு.
இல்லைப்ப, அவள் எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணுறாளோ அந்த இதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணி இதை சரியாக பார்த்து பண்ணுன்னு சொல்லி கொடுக்கலாம்ல. அதுக்காக தான் வீட்டில் டெஸ்ட் வச்சு அவளுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ ஓகே தான், பரவாயில்லவா. ம் நல்லது தான் சந்தியா. இப்போ லெவன்த்துக்கெலாம் ஈஸியாக இருந்துச்சான் பத்தியாவ டெஸ்ட்டு?
யாரு சொன்னா டஃப்பா இருந்துன்னுலாம் சொன்னாங்க?
அதுவும் மனப்பாட பகுதியெல்லாம் ரொம்ப டஃப்னாங்க, நீ என்ன ஈஸிங்க? உனக்கு யார் சொன்னது ஈஸின்னு?
எங்கள் வீட்டில் பக்கத்து வீட்டில் ஒரு பிள்ளை லெவன்த்து படிக்க, அந்த பிள்ளை தான் சொல்லிச்சு ஈஸியாக இருந்துன்னு.
அப்படியா? எங்க வீட்டு பக்கத்துல இருந்த பிள்ளைகளெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருந்துன்னு சொல்லிச்சுவே.
இப்போ என்ன சொல்கிற கலை?
ஆமாவே சந்தியா, அப்படிதான் சொல்லிச்சுவே. அதான் மனப்பாட பகுதியில ரொம்ப கஷ்டமா இருந்துன்னுச்சுவே.
உள்ளே இருந்துலாம் கேட்டிருந்தானாமோ? நான் பார்க்கல, யார்ட்டையும் கேட்கவும் இல்லை. லெவன்த்துக்கு தமிழே கஷ்டமாக இருந்துச்சுன்னா கஷ்டம்தான்ப்பா.
ஆமாப்பா, பாவம் அந்த பிள்ளைகள். சரி அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப நீ சரண் ஸ்டேட்டஸ் பத்தியா?
என்ன ஸ்டேட்டஸ் நான் பார்க்கலையே.
என்ன பார்க்கலையா? அவிய அத்தை பிள்ளை கூட பர்த்டே செலிப்ரேஷன்லாம் வச்சிருந்தானே, பார்க்கலையாக்கும்?
இல்லையே, நான் பார்க்கலையே. எப்போ வச்சிருந்தான்?
நேத்து நைட்டு தான் வச்சிருந்தான், இப்ப கூட இருக்கும் பாரு.
இரு பார்க்கேன். நான் எதுவும் ஸ்டேட்டஸ் வச்சிருந்தா உடனே போய் பார்ப்பேனே, எதுவும் வரலையே எனக்கு.
நான் சொல்றேன்ல, முத போய் பாரு.
இரு இரு பார்க்கேன். அவன் ஸ்டேட்டஸ் ஒன்றும் எனக்கு வரலையே.
அப்பனா உன்னைய மட்டும் ஹைட் பண்ணிட்டு ஸ்டேட்டஸ் வச்சிருப்பானோ?
என்னையும் மட்டும் ஹைட் பண்ணிட்டு எதுக்கு அவன் ஸ்டேட்டஸ் வைக்கணும்?
இல்ல ஒருவேளை அவிய அத்தை பொண்ணு கூட எடுத்ததை சரி நீ பார்க்க கூடாதுன்னு நினைச்சிட்டு உன்னைய மட்டும் ஹைட் பண்ணிட்டு வச்சிருக்கலாம்ல, அதான் சொன்னேன்.
ஏன் நான் என்ன பண்ண போறேன்? அவிய அத்தை பிள்ளை கூட அவன் ஸ்டேட்டஸ் வச்சா வச்சுட்டு போறான், எனக்கு என்ன வந்துச்சு? அதை எதுக்கு அவன் என்கிட்ட மறைக்கணும்?
இரு, என் ஃபோனில் இன்னும் இருக்கான்னு பார்க்குறேன். என் ஃபோனில் இன்னும் இருந்துன்னு வையி, அவன் உன்னைய ஹைட் பண்ணிட்டு தான் வச்சிருக்கான்னு அர்த்தம். ம் காணுமே. அப்போ ஒருவேளை வச்சுட்டு அப்புறம் அழிச்சிட்டான உடனே காணும் பே சந்தியா. வச்சிருந்தான் நேத்து, நான் பார்க்கும்போது இருந்தது. நான் வச்ச உடனே பார்த்துருப்பேன்னு நினைக்கேன். அதுக்கப்புறம் ஒருவேளை அழிச்சிட்டானே என்னமோ தெரியல.
அப்பா அதான் நானும் பார்த்துருக்க மாட்டேன். ஆனால் நானே அவன்கிட்ட கேட்கணுன்னு இருந்தேன். பர்த்டே செலிப்ரேஷனுக்கு அங்கே தான் இருக்கேன்னானா, சரி ஃபோட்டோ கிட்ட இருந்து அனுப்பு கேட்கலான்னு இருந்தேன், நானே மறந்துட்டேன். அவிய அத்தை பிள்ளைக்கு அவனை ரொம்ப பிடிக்குமா, அவிய அம்மா சொன்னாவ.
ஆமாம், அன்னைக்கு உங்கள் வீட்டுக்குலாம் வந்தாவன்னு சொன்னால.
ஆமாம், நல்ல வேலை எங்கள் அப்பா வர்றதுக்குள்ளே போயிட்டாவ. கரெக்டாக அவிய போவையும் வந்த மாதிரி வந்தாவ தெரியுமா? அவிய மட்டும் அங்கே இருந்தாவ எங்கள் அப்பா கிட்ட கண்டிப்பாக நான் மாட்டியிருப்பேன் அன்னைக்கு வெளியே சுற்றுனதுக்கு. உங்களை நம்பி இனிமே வெளியே வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன் பே.
இப்ப இப்படிலாம் நடக்கும்னு யாரு கண்டா?
ஆமாம், நீ தான் தேவையில்லாமல் போய் அந்த திருட்டு பையில பிடிச்சிட்டு நடந்தா. இல்லாட்டினா நம்ம பாட்டுக்கு கோயிலுக்கு போயிட்டு அணக்கலாம வீட்டுக்கு போயிருந்துருக்கலாம். நீ தான் தேவையில்லாத வேலை பார்த்தா தெரியுமா? எப்ப எப்படி பே நம்ம கண்ணு முன்னாடி ஒரு தப்பு நடக்கும்போது அதை நம்ம தட்டி கேட்காண்டாமா?
ஆமா, இவ பெரிய சான்ஸ் ராணி, அப்படியே தட்டி கேட்டுட்டு தான் மறுவேலை பாப்பா. உன் வருங்கால மாமியார்னது தானே ஓடி போய் ஹெல்ப் பண்ண.
சே அப்படிலாம் இல்லை பை, யாராக இருந்தாலும் நான் பண்ணியிருப்பேன் இப்படிதான்.
இதுக்கு தான் தேவையில்லாததுலாம் மூக்க நுழைக்க கூடாதுங்கிறது.
சரியம்மா, நான் இனிமேல் எதுலேயும் தேவையில்லாமல் மூக்க நுழைக்கல. அம்மா காலேஜ் காம்படிஷனுக்கு எங்கேயோ வெளியே கூப்பிட்டு போறாவன்னு சொன்னாவல்ல, அதில் சரண்லாம் சேர்ந்துருக்கான்னாவ, அவன் எதில் சேர்ந்துருக்கானா? நானும் அப்புறம் அவன்கிட்ட கேட்கவே இல்லை.
அவன் கபடியில் ஜாயின் பண்ணியிருக்கான் போல இருக்கு. ஏதோ வெளி காலேஜில் கபடி மேட்ச் வைக்காங்களாம். அவங்க மட்டும் உங்கள் ஸ்போர்ட்ஸ் சார் மட்டும் கூப்பிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால இன்னைக்கு காலேஜில் அவன் கிரவுண்டில் தான் ஃபுல்லாக சுற்றிட்டு இருப்பான். கிளாஸுக்கு வர வாய்ப்பே இல்லை.
அவன் எதுக்கு வரலனாலும் சந்தியா கிட்ட சும்மானாலும் தண்ணி வாங்கி குடிக்கனாலும் வருவான் பேரு. இப்போ ரொம்ப பண்ணாதீங்க என்ன, நான் அன்னைக்கு ஒரு நாள் தான் பேசவே செஞ்சேன். அதுக்கப்புறமா நானும் மெசேஜ் பண்ணல, அவனும் மெசேஜ் பண்ணல, பார்க்கவும் இல்லை, பேசவும் இல்லை. நீ அத்துமே அவனை நான் பார்க்கல தெரியுமா? எனக்கு லேபில் கொஞ்சம் வேலை இருந்துன்னு நான் அங்கே போயிட்டேன்.
ஆமா, எதுக்கு அந்த மிஸ் கூப்பிட்டுச்சு? நானும் கேட்கணும்னு இருந்தேன்.
கம்ப்யூட்டர் லேபில் ப்ராக்டிக்கல் வைப்பாங்களா, அப்போ அவ்வளோரம் ஆல்ரெடி வச்சுருந்த கோடிங்கே மறுபடியும் எடுத்து எடுத்து காட்டிடுறாங்களாம். அதனால் சீனியர் அக்காவெல்லாம் கூப்பிட்டு வச்சு இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதான் கொஞ்சம் ஆள் தேவைப்பட்டுச்சுன்னு என்னையும் கூப்பிட்டாங்களாம். ஸோ அதனால் சிஸ்டமில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணுங்கன்னு சொன்னாங்களா. ஸோ அதனால் பண்ணிகிட்டு இருந்தோம்.
சே போச்சா, அவ்வளோத்தையும் கிளியர் பண்ணிட்டீலவே?
ஆமாம், இனிமேல் யாரும் பழைய கோடிங்கெல்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணதெல்லாம் எடுத்து காட்ட முடியாது. சே, ஏன் இப்படி இருக்கியே? நானே எப்போ பார்த்தாலும் எனக்கு கோடிங் எரர் எரர்னு காட்டிச்சுன்னா பழைய இதை ஓப்பன் பண்ணி காட்டிடுவேன். இப்படி பண்ணிட்டீலவே. அந்த மிஸ்கிட்ட யாரோ போட்டு கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவங்க எல்லாத்தையும் கிளியர் பண்ண சொல்லிட்டாங்க.
எனக்கு என்னமோ நீ தான் போட்டு கொடுத்துருப்பியோன்னு தோணுதுல.
சே சே, நானும் அந்த மாதிரி பண்ண மாட்டேப்பா. சீனியர் யாராவது சொல்லியிருப்பாங்களா இருக்கும். நம்ம கிளாஸ்லலாம் யாரும் சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை.
லட்சுமி, ஆ வாங்க பத்ராளி அக்கா. எங்க தூரமா போயிட்டாரிய? நான் மாட்டை பத்தி கொண்டு தோட்டத்துல விட்டுட்டு வரேன். அப்படியா? நானும் இனிமே தான் தோட்டத்துக்கு போகணும் பத்துக்கிடுங்க. என் வீட்டுக்காரர் வேற வர சொன்னாரு. இப்பதான் என் மோளை பள்ளியிடத்துக்கு அனுப்பிட்டு எல்லாம் நின்றுட்டு இருந்தேன். அதுக்குள்ள ஆட்சி வந்துச்சு, அதுகிட்ட பேசிட்டு இப்படியே நின்றுட்டேன். ஆமா, உன் மோளுக்குலாம் இன்னைக்கு பரிச்சையோ? அதான் சின்ன பொண்ணு வீட்டுல அடாக்கா. சின்ன பொண்ணுக்கு பள்ளிக்கூடம் இல்லையா? இல்ல, இந்த பதினொன்னாப்பு பன்னெண்டாப்பு பரிச்சை அன்னைக்கு மட்டும் வீட்டுல மதியம் வர சொல்லுவா போல இருக்கு. அதனால வீட்டுல தான் கிடக்கா. மதியத்துக்கு மேலதான் போறா பள்ளிக்கூடத்துக்கு. தனியாவா போறா? இல்ல, இவி அண்ணன் கொண்டு போய் விட்டுட்டு வாரான். அப்படியா, சரி சரி. தூங்கிட்டு தான் கிடந்தா போய் இனிமேதான் எழுப்பி படிக்க சொல்லணும். வயிற்றுக்கு ஏதாவது கொடுத்துட்டு. பயமா இருக்குல்ல நமக்கு தான். ஆமா, எங்க வீட்டுல உள்ளதையும் நினைச்சா எனக்கு பயமா தான் இருக்கு. போயிருக்கு என்ன போய் பரிச்சை எழுத போதோ தெரியல. அதெல்லாம் ஒரு ரெண்டு பிள்ளைகளும் நல்லா தான் படிக்கு. நீ தான் பயந்துகிட்டு இருக்கா தேவையில்லாம. என்னையும் படிக்க வச்சிருந்தாக்கா, அதான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆமா, அந்த காலத்துல படிப்பு தான் முக்கியம். சரி லட்சுமி, நான் போய் பிள்ளைய பார்க்கேன். வேற என்ன, நான் இப்படி மாட்டை பத்தி விட்டு இருந்தாலும் வந்ததும் சரின்னு ஒன்றை ரெண்டு வார்த்தை பேசிட்டு போலாமே அப்படின்ட்டு நின்னேன். ஆ சரிக்கோ, எனக்கும் வீட்டில் வேலை கிடக்கு, போய் பார்க்கேன். பார்த்துட்டு எடுத்து தோட்டத்துக்கு போனோம் பத்தியில. வெயில் சுள்ளுன்னு அடிக்கிறதுக்குள்ள போயிடணும். இப்பயே மணி எட்டு ஒன்பது மணிக்கே நல்லா சுள்ளுன்னு வெயில் அடிக்க மாதிரி இருக்கு. ஆ சரி லட்சுமி, சரி பார்த்து போயிட்டு வா. சரி நானும் வாரேன். ஆ சரிக்கோ.